நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கூட்டுறவு தந்தை என்று அழைக்கக்கூடிய H.B ஆரிகவுடரின் 131வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று உதகையில் உள்ள அவரது சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நீலகிரி மாவட்டம் உதகையில் படுக சமூகத்தின் முதல் சட்டமன்ற உறுப்பினர், முதல் சட்டமேலவை உறுப்பினர், கூட்டுறவுத்துறையின் தந்தை, உதகை என்.சி.எம்.எஸ் நிறுவனர் மற்றும் உதகை அரசு கலைக்கல்லூரியை உருவாக்கியவர் H.B ஆரிகவுடர். நீலகிரி விவசாயிகள் வளர்ச்சிக்கும் வித்திட்டு என்.சி.எம்.எஸ் என்ற நிறுவனத்தை உருவாக்கிய H.B ஆரிகவுடரின் 131வது பிறந்தநாள் விழா இன்று உதகையில் உள்ள என்.சி.எம்.எஸ் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் ஆரிகவுடரின் சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, உதகை சட்டமன்ற உறுப்பினர் ஆர். கணேசன், ஆரிகவுடர் விவசாயிகள் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் மஞ்சை மோகன் மற்றும் அவரது குடும்பத்தார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து என்.சி.எம்.எஸ் வளாகத்தில் மரக்கன்றை மாவட்ட ஆட்சியர் நடவு செய்தார்.